காயும் வெயில்ல அடிக்கிற அந்த அந்த வெயில்லையும் அந்த வெப்ப காலத்துலயும் எல்லாரும் அவ்வளோ நொறுங்கி போய் நொந்து போய் இருக்காங்க மக்கள், இல்லைங்களா? அவ்வளோ சூடா இருந்திருக்கு இல்லையா? என்னமோ தெரியல, இன்னைக்கு சாயங்காலம் திருச்சி பக்கம் அந்த எல்லைக்குள்ள நுழையும் போது அப்படியே கனமான கருமேகங்கள் ஆகாயத்தை நிரப்பி கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான மழை சாரலை நம்மளுக்கு இந்த வெப்பத்தை தணிய வைக்கிறதுக்காக கடவுள் அனுப்பி விட்டார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஆகாயத்தை மூடுற அந்த கருமேகங்கள் மழை வந்த பிறகு எப்படி விலகி போகுதோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் தமிழ் மக்களையும் மூடி இருக்கிற அந்த கருமேகங்களை விலகிறத பத்தி நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கோம். இன்னைக்கு அனைவருடைய வாழ்க்கையும் கஷ்டத்திலையும் இருட்டுலையும் மூடி இருக்கு அப்படிங்கிறது சொல்றது மிக ஆகாது. விலைவாசி எந்த அளவுக்கு ஏறி போயிருக்கு அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய வலி நீங்க எல்லாரும் தினசரி அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. என் முன்னால நான் இங்க பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே பார்த்தாலே தெரியுதுங்க, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நேர்மையாக வாழணும்னு நினைக்கிற வாழ்ந்துகிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய மரியாதை செலுத்தி இந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். மூன்று வருஷங்களுக்கு முன்னாலே நம்மளுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை இப்படி இல்லை, விலைவாசி இப்படி இல்லை.